Dindigul மாவட்டம் நத்தம் மாரியம்மன் கோவில் மாசி பெருந்திருவிழாவையொட்டி 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்த குடங்களுடன் ஊர்வலமாக சென்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சதீஷ் ரங்கநாதன், மாசி பெருந்திருவிழா தொடர்பான கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துல வந்து பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் திருவிழா இருக்கு. இந்த கோவில் திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வந்து 15 நாட்கள் திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவுக்காக திருவிழாவானது நேற்று வந்து கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று இரண்டாம் நாளான இன்று வந்து அதாவது நத்தத்துக்கு பக்கத்துல இருக்க கரந்தமலையில இருந்து பக்தர்கள் வந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அங்க வந்து புனித தீர்த்தம் எடுத்து வந்து அங்கிருந்து கோவிலுக்கு வந்து ஊர்வலமாக கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து ஒன்றிணைந்து ஊர்வலமா சென்று அங்க அம்மனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் வந்து இந்த திருவிழாவுக்காக தீச்சட்டி எடுப்பது மற்றும் பூக்குழி இறங்குவதற்கான விரதத்தை வந்து தொடங்குவாங்க. அதற்காக முன்னதாக வந்து காப்பு கட்டு நிகழ்ச்சியும் இதோட சேர்ந்து நடக்கும். இதுக்காக இன்னைக்கு 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தீர்த்த குடம் எடுத்து காப்பு கட்டு விரதத்தை தொடங்கி இருக்காங்க. இது வந்து நத்தம் மட்டும் இல்லாதது, நத்தம் சுற்றி உள்ள கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல இருந்து இந்த பகுதியில இருந்து பக்தர்கள் வந்து இந்த தீர்த்த குடங்கள் எடுத்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்குறது இன்றைக்கு தொடங்கி இருக்குங்க.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ரங்கநாதன்.